வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய இனிய பாரதி என்று சொல்லக்கூடிய கே புஷ்பகுமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான தகவல்கள் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. சமூக ஊடகங்களிலே மக்கள் தங்களுடைய குறைகளை வாய் மூல வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அறம் கூற்றாகும் என்ற வார்த்தைகள் இப்போது நிரூபணப்பட்டிருப்பதாகவும் ஒரு சிலர் சொல்லிக் கொள்கிறார்கள். யார் இந்த இனிய பாரதி என்ற ஒரு கேள்வி எழுகிற போது உங்கள் எல்லோருக்குமே நன்கு பரிச்சயமான ஒருவராக இருப்பார். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து கருணா பிளவுபட்டு அதன் பின்பதாக இயங்கி இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒருவராக இந்த இனிய பாரதி அடையாளப்படுத்தப்படுகின்றார். கருணாவினுடைய குழுவில இருந்து பிள்ளையான் தலைப்பட்டது, அதிலே இருந்து இனிய பாரதிக்கான அந்தஸ்தும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கடத்தல், காணாமல் ஆக்குதல் போன்ற சம்பவங்களில் மிக பிரதானமான சூத்திரதாரிகளாக பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி ஆகியோர் காணப்பட்டதான தகவல் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய இணைப்பு செயலாளராக கடமையாற்றியிருக்கிறார், மாவட்ட இணைப்பாளராக கடமையாற்றியிருக்கிறார், srilanka சுதந்திர கட்சியினுடைய மாவட்ட இணைப்பாளராக இருந்திருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்சவினால் இரண்டு அதி உயர் கௌரவங்கள் வழங்கப்பட்ட ஒருவராக இந்த இனிய பாரதி காணப்படுகிறார். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அவர்களால் தேசமானி என்கின்ற பட்டம் இனிய பாரதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல srilanka அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற சமூக சேவைகளுக்காக வழங்கப்படும் அதி உயர் விருதாக இருக்கக்கூடிய தேசாபிமானிய என்று சொல்லக்கூடிய விருதும் தேசமானிய என்ற ஆகிய இரு பட்டங்கள் srilanka அரசாங்கத்தினுடைய உயரிய பட்டங்கள் கிடைக்கப்பெற்ற ஒருவராக இந்த இனிய பாரதி காணப்படுகின்றார். சமூக சேவைகளுக்காக இப்படிப்பட்ட உயரிய கௌரவங்கள் பெறும் அளவுக்கு இனிய பாரதி என்ன செய்தார் என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போது அதற்கான மிகச்சரியான பதில் இப்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். தமிழ் மக்களினுடைய கடந்த கால ரணங்களிலும் பலிகளிலும் மிக கொடூரமான கடத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டது துணை இராணுவ குழுக்களால் மேற்கொள்ளப்பட்டது. srilankaவினுடைய இராணுவம் அதனுடைய அரச இயந்திரம் எப்படியான சம்பவங்களை செய்தது என்பதற்கு அப்பால் தமிழ் துணை இராணுவ குழுக்கள் இதைவிட மோசமான கொடூரங்களை நிகழ்த்தினார்கள் என்பது தமிழ் மக்களுடைய மனங்களில் ரணங்களாக இன்றளவும் இருக்கக்கூடிய ஒரு விடயம். அப்படிப்பட்ட ஒரு துணை இராணுவ குழுவாக செயற்பட்டிருக்கக்கூடிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பினருடைய கடத்தல்கள், காணாமல் போதல்கள் தொடர்பாக குறிப்பாக ஐநாவினால் கூட கண்டனம் செய்யப்படுகின்ற அளவுக்கு இந்த இனிய பாரதி இருந்திருக்கிறார். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காணாமல் ஆக்குதல் மற்றும் சிறுவர் போராளிகளை இணைத்தல் தொடர்பான குற்றச்சாட்டினை இனிய பாரதி மீது ஐநா முன்வைத்திருந்தது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். நேற்றைய நாள் மாலை ஐந்து முப்பது மணியளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டினுடைய நாற்பத்தி எட்டாவது இலக்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இனிய பாரதி மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அம்பாறை மாவட்டத்தினுடைய திருக்கோயில் முனைக்காட்டு பகுதியில் வைத்து இந்த கைது சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இனிய பாரதி அவர்களுடைய தொடர் நடவடிக்கைகள், இவர் மீது இப்போது குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இந்த விவகாரங்கள் எல்லாம் மீளவும் தூசு தட்டப்படுவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் சாணி அபேசேகரவினுடைய மீள்வருகை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு மீளவும் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சாணி அபேசேகர இந்த விவகாரத்திலே மிகவும் மும்முரமாக செயற்படக்கூடிய ஒருவர். அந்த அடிப்படையில் இந்த வழக்குகள் தூசு தட்டப்படுகிறது. குறிப்பாக இனிய பாரதிக்கு எதிரான குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை மேற்கோள் காட்டி ஒரு சில குற்றச்சாட்டுகளும் அதனை தாண்டி இனிய பாரதி மேற்கொண்டதாக கூறப்படுகின்ற ஒரு சில குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விவகாரங்கள் மீளவும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறப்போகிறது என்பது மாத்திரம் ஒரு உண்மையான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் சந்திரநேரு அவர்களுடைய கொலை தொடர்பான விடயம் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல காரதீவு பிரதேசத்திலே ஐந்து பேர் கொலை செய்யப்பட்ட விடயம், ஒரே வீட்டிலே இருக்கக்கூடிய ஐந்து பேர் கொலை செய்யப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பேசப்படுகிறது. அதே போல பிள்ளையானை போல இந்த இனிய பாரதியினுடைய விவகாரத்திலும் இந்த காரதீவு விவகாரத்திலே சம்பந்தப்பட்ட ஒருவர் அரச சாட்சியமாக மாறி இருப்பதான தகவலும் கிடைக்கப்பெறக்கூடியதாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். கடந்த காலங்களிலே பிள்ளையான் எப்படி மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை பகுதிகளில் தன்னுடைய நகர்வுகளை மேற்கொண்டாரோ அதே போல அம்பாறை மாவட்டத்தில் மிக கனகச்சிதமாக தன்னுடைய செயற்பாடுகளை srilanka அரசிற்கு விசுவாசமாக மேற்கொண்ட ஒருவராக இந்த இனிய பாரதி அடையாளப்படுத்தப்படுகின்றார். எனவே குறிப்பிட்டது போல அறம் கூற்றாகும் என்று சொல்லுவார்கள். ஆயிரக்கணக்கான பெற்றோர்களுடைய கண்ணீருக்கான பதில் இப்போது சொல்லப்படுவதாக ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அம்பாறை மாவட்டத்தினுடைய காரதீவு, திருக்கோவில், தம்பட்டம், அட்டப்பள்ளம் போன்ற பிரதேசங்களிலே மிகப்பெரிய அளவிலே காணாமல் ஆக்கப்படுதல்கள், கடத்தல்கள் இடம்பெற்றதாகவும் அதிலே மிக முக்கியமான பிரதானமான ஒரு சூத்திரதாரியாக இந்த இனிய பாரதி காணப்பட்டதாகவும் சொல்லப்படுகிற விடயம் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட மேலும் பன்னிரண்டு பேர் தொடர்பாகவும் இதில் குறிப்பிடப்படுகின்றவையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆஹ் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களிலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கால பகுதியிலே மட்டக்களப்பினுடைய காத்தான்குடி பகுதியிலே ஒரு காவல்துறை உத்தியோகஸ்தர் உட்பட இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் பயணிக்கின்ற போது சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம். அதே போல இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொழிலதிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட விடயம், படகிலே சென்று களப்பில் வைத்து இந்த கொலை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற விடயம், இது போன்ற விடயங்கள் கூறப்படுகிறது என்பதனை உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். மஹிந்த ராஜபக்சவினுடைய இணைப்பு செயலாளர், மாவட்ட இணைப்பாளர் ஆக இருந்திருக்கக்கூடிய இனிய பாரதி இப்படியான ஒரு விடயம் தொடர்பாக இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக ஏற்கனவே பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்களை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஏற்கனவே பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய ப கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்போது பிள்ளையானுடைய வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து இனிய பாரதி அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதன் பின்பதாக ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம் எழும் என்று சொல்லலாம். குறிப்பாக யார் யாரை காட்டிக் கொடுக்க போகிறார்கள், முதலில் காட்டிக் கொடுக்கின்றவர்கள் தப்பித்துக் கொள்ளலாம், இப்படியான நிறைய வார்த்தைகள் பிரயோகங்கள் இருக்கக்கூடும். ஆனால் பிள்ளையானுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இப்போது இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிள்ளையானோடு மிக நெருக்கமாக செயற்பட்டிருக்கக்கூடியவர், கடந்த காலங்களில் மக்களால் அதிகம் அச்சத்தோடு உற்று நோக்கப்பட்ட ஒருவராகவும் இந்த இனிய பாரதி காணப்பட்டிருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இவர் மீது நான் ஏலவே குறிப்பிட்டது போல இந்த மாமனிதர் சந்திரநேருவினுடைய கொலை வழக்கு இது தொடர்பான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதே போல காரைதீவு பிரதேசத்திலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கொல்லப்பட்டு ஒரே இடத்தில் புதைக்கப்பட்டமை தொடர்பாக சொல்லப்படுகிறது. அதே போல கஞ்சா கடத்தல் வழக்கு இருக்கிறது, இது தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பேச வேண்டும். அதே போல கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய மேலும் பன்னிரண்டு பேருடைய வழக்கு இருக்கிறது. அம்பாறையிலே இனிய பாரதிக்கு எதிராக சொல்லப்படுகின்ற இந்த குற்றச்சாட்டுகளிலே அக்கரைப்பற்று நீதிமன்றத்தினுடைய வழக்கு கோப்புகள் பேணப்படுகின்ற பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பகுதி எரிக்கப்பட்டமை தொடர்பாகவும் இனிய பாரதிக்கு சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இனிய பாரதி அதனை மறுத்திருந்தாலும் இந்த விவகாரத்தில் காவல்துறையினுடைய முறைப்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை உங்களுக்கு சொல்லிக் கொள்ள முடியும். அதே நேரத்திலே இன்னும் இந்த விவகாரம் தொடர்பாகவும் இனிய பாரதி தொடர்பாகவும் விரிவாக பார்க்கிற போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இரண்டு கௌரவ பட்டங்களை பெற்ற ஒருவர், srilanka அரசினுடைய அதி உயர் கௌரவங்களை பெற்றிருக்கக்கூடிய ஒருவர், எப்படி எதற்காக இந்த சமூக சேவைக்கான பட்டங்கள் கிடைக்கப்பெற்றது என்று சொன்னால், இப்போது சாணி அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை பொறுப்பேற்ற பின்பதாக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய கைதுகள் பதிலாக இருக்கிறது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபாய ராஜபக்ச ஆகியோர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தமிழர் விரோத செயற்பாடுகளுக்கு ஒரு கருவியாக இவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது மாத்திரம் ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த விவகாரத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே தான் ஒரு கேள்வி எழுகிறது. இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் அம்புகள், இவர்களை எய்தவர்களை எப்போது இந்த அரசு கைது செய்ய போகிறது என்ற ஒரு கேள்வி வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கடந்த கால அரசுகளை போலல்லாமல் இந்த அரசு கால பகுதியில் இப்படியான சம்பவங்களாவது இடம்பெறுகிறது என்று சொல்லி மக்கள் பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பிலே மிகுந்த அச்சத்தோடு மக்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்கள், அதிகளவான கடத்தல்கள், காணாமல் ஆக்கல்கள் நிகழ்த்தப்பட்ட ஒரு காலப்பகுதியினுடைய மக்களுடைய நிம்மதி பெருமூச்சுக்கான காலப்பகுதியாக இப்போது இது இருக்கிறது என்பது மாத்திரம் ஒரு உண்மை என்று சொல்லிக் கொள்ளலாம். இனிய பாரதி தொடர்பாக மேலதிகமாக விவரங்களை பார்க்கிற போது மன்னார் மாவட்டத்தில் இலுப்பைக்கடவை வீதியிலே சொகுசு ஜீப் வாகனம் ஒன்றிலே நூற்று அறுபத்து நான்கு தசம் மூன்று கிலோகிராம் கேரள கஞ்சா கடத்திய நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல அம்பாறை, திருக்கோயில், அக்கரைப்பற்று, ஆலையடிவேம்பு ஆகிய பிரதேசங்களில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஏழு பேர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இனிய பாரதி கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இதை தவிர காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பிலான ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே இனிய பாரதி குழுவினர் தமிழ் பொதுமக்களை கடத்தி காணாமல் ஆக்கியது தொடர்பிலான முறைப்பாடுகளை சாட்சியங்களுடன் பலர் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக அம்பாறையில் srilanka இராணுவத்தின் உதவியுடன் இனிய பாரதி பொதுமக்களை கடத்த பயன்படுத்திய இலக்க தகடற்ற வாகனம் இலங்கையினுடைய பத்திரிகையாளர் மன்றத்தைச் சேர்ந்த திரு உவிந்து குருகுல சூரிய என்கின்ற சிங்கள பத்திரிகையாளர் படங்களுடன் அம்பலப்படுத்தியிருந்தார் என்பது உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு நெருக்கமான சிங்கள வர்த்தகர் ஒருவரை கடத்தி அவரிடம் எட்டு கோடி ரூபாய் கப்பம் பெற்றுவிட்டு அவரின் வாகனத்துடன் வெலிக்கந்த பகுதியில் புதைத்த விடயங்களும் காவல்துறையினுடைய பதிவேடுகளில் காணப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல இனிய பாரதி வெளிநாடுகளுக்கு பலரை சட்டவிரோதமாக அனுப்பியது தொடர்பிலான குற்றச்சாட்டுகளும் காவல்துறையில் காணப்படுகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் அம்பாறை மாவட்ட இணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி சகலவிதமான குற்றங்களிலும் ராஜபக்ச குடும்பத்தின் உதவியோடு செயற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த விவகாரத்திலே இவருக்கு இந்த சம்பவங்களுக்காக மஹிந்த ராஜபக்சவினால் அரசினுடைய இரண்டு உயரிய விருதுகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற விடயத்தை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். அதே போல மக்களுடைய எதிர்ப்புகள் தொடர்பாக பேச வருகிற போது கடந்த மைத்ரி ரணில் ஆட்சி கால பகுதியிலே திருக்கோயில் பிரதேசத்திலே இந்த இனிய பாரதிக்கு எதிராக பொதுமக்கள் திரண்டிருந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதனையும் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறோம். குறிப்பாக மீளவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம், அறம் கூற்றாகும் என்ற வார்த்தைகள் மீளவும் உண்மையாக்கப்பட்டிருப்பதாக மக்கள் கருதுகிறார்கள். இந்த விவகாரத்திலே இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையானினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இனி வரக்கூடிய காலப்பகுதிகளிலே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இனிய பாரதி தொண்ணூறு நாட்கள் வரை தடுத்து வைக்கப்படலாம். அப்படி தடுத்து வைக்கப்படுகின்ற காலப்பகுதியில் இவர் மீது நடத்தப்படுகின்ற விசாரணைகளில் கிழக்கில் இடம்பெற்ற ஏராளமான கொடூரமான சம்பவங்கள் வெளிப்படுத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது என்று கருதப்படுகிறது. ஆகவேதான் பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி அவருடைய சகாக்கள் செய்த குற்றங்கள் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட வேண்டும், மக்களுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதிலே நிச்சயமாக ஒவ்வொருவரும் குறியாக இருப்பார்கள். இந்த விவகாரத்தை அரசு கையாளுகின்ற விதம் போற்றுதற்குரியதாக இருப்பதாக ஒரு சிலர் சொல்லிக் கொண்டாலும் இந்த விவகாரத்தில் அரசு இன்னமும் அதிகப்படியான நகர்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அரசு தரப்பிலே இது தொடர்பான ஆவணங்கள் தொடர்ச்சியாக சேகரிக்கப்பட வேண்டும். கடந்த காலப்பகுதியிலே பிள்ளையானுடைய அலுவலகங்கள் சோதனையிடப்பட்டதோடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது மேலதிகமாக தொடரப்பட வேண்டும் என்று சொல்லி மட்டக்களப்பிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அந்த காலப்பகுதிகளிலே இதற்கான சாட்சியங்களாக இருந்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இந்த விவகாரம் எப்படியாக நகரப்போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பிள்ளையானுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இனி வரக்கூடிய காலப்பகுதியில் இனிய பாரதியினுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் யார் யார் கைது செய்யப்பட போகிறார்கள் என்ற கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பாவி பொதுமக்கள் கடத்தப்பட்டது, காணாமல் ஆக்கப்பட்டது, இந்த விவகாரங்கள் தொடர்பாக தொடர்ச்சியான நீதி மறைக்கப்பட்டு வந்த காலப்பகுதியில் இப்போது மீளவும் அதற்கான நீதிக்கான தூசு தட்டல்கள் இடம்பெறுகிறதா அல்லது சில வழக்குகளை மறைப்பதற்கான முனைவாக இது இருக்கிறதா என்ற கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இந்த விவகாரத்தில் எப்படியான முடிவுகள் எடுக்கப்பட போகிறது, தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பட்ட அநீதிகளுக்கான நீதி இங்கு பெற்றுக் கொடுக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது.
குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இனிய பாரதியோடு தொடர்புபட்ட இன்னும் ஏராளமானவர்கள் இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பாகவும் ஆராயப்பட வேண்டும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டது போல, இனிய பாரதி கைது செய்யப்பட்டது போல இனி வரக்கூடிய நாட்களில் மட்டக்களப்பு அம்பாறை பகுதிகளில் தொடர்ச்சியான கைது நடவடிக்கைகள் இடம்பெறப் போகிறதா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆக இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறும். இதன் மூலமாக கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளினுடைய ஒரு பகுதிக்கான தீர்வுகள் கிடைக்கப்பெறலாம் என்று நம்பப்படுகிறது. ஆக தமிழ் மக்களினுடைய இருப்பின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அநீதிகளுக்குமான நீதிகள் கோரப்படுகின்ற இந்த சமகால பகுதியில், குறிப்பாக செம்மணியிலே மனித கூடுகள் வெளிப்பட்டு நீதியை கோருகின்ற காலப்பகுதியில் மீளவும் கிழக்கில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அப்பட்டமான மனித உரிமை மீறல்கள், கடத்தல்கள் தொடர்பாக இந்த வழக்குகள் தூசு தட்டப்படுவது மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருப்பதாக மட்டக்களப்பு பிரதேசத்தை சார்ந்த பொதுமக்கள் குறிப்பிடுகின்ற வார்த்தைகளையும் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெற வேண்டும். இந்த விசாரணைகளின் மூலமாக முடிவுகள் கட்டப்பட வேண்டும். இந்த முடிவுகளின் அடிப்படையில் இனி வரக்கூடிய காலப்பகுதியில் இந்த விவகாரங்களில் தொடர்பட்டவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட வேண்டும் என்பதை அனைவரினுடைய பேரவாவமாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மேலதிகமான விடயங்கள் கிடைக்கப்பெறுகின்ற போது அதனையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினோடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.